செய்து முடிக்க வந்தவன் தானே வீரன். நாராயணா
நாராயணா என்னும் பாராயணம்
ஆமா ஆமா ஆமையா.
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
நாராயண சிஷ்யா சாம்பாரா நான் புரியலடா.
வாங்க சாம்பாரு.
அட அர்த்தூர் பண்ணவனே, அர்த்தூர் பண்ணவனே, அர்த்தூர் பண்ணவனே, கோத்தாலா சாரபாப சாரதி பண்ண.
டேய் வாணா சாமி, ஒரு முழம் மீறும் வாணா.
கோத்தாலா திருவண்ணாமலை கோபுரம் முட்டங்கிறது.
திருவண்ணாமலை கோபுரம் முட்டி தான் மயந்து கோபுரம் முட்டி போட்டுக்குது.
சாமியாருடைய விளக்கம்.
சாமியார் சபைக்கு வந்ததே சரி,
சாமியார் வந்ததே சரி.
சாமியார் சபைக்கு வந்ததே சரி,
சரி சரி. ஆமா.
சாமியார் சபைக்கு வந்ததே சரி.
சரி.
எங்க மாமியார் சொத்து கொஞ்சம் சொறி.
உங்க மாமியார் சுத்தமா நான் போய் சூறிட்டா ஏண்டா? என்ன அவன அரிப்பு அவங்களுக்கு ஏண்டா?
சரி விடுங்க. சாமியாரை உற்று நோக்கி பார்க்கும் அளவிலே வாடா, எனக்கு ஒரு ஆள் ஆயிட்டாரா?
பார்க்க மலவிலே இட்டு வா.
வாடா வாடா, எழுந்து வாடா, வா எழுந்துடா.
ஏ நவீனே வா.
இல்ல தோ வரான், எங்க ஆள் வரான்.
அவன் ஒரு சிசினா.
ஆமா, மாமிக்கோர் மாமி உண்டு.
மாமிக்கோர் மாமி உண்டு, சாமிக்கோ சாமி உண்டு.
ஆமா, சாமிக்கோர் சாமி உண்டு.
நோக்கி சிசி நீ.
நோக்கு சிஷியன் நானு, நேக்கு சிஷியன் அவன்.
ஆமா. ஆஹா.
நோக்கு சிஷியன் யாரு?
பரமானந்தம்.
கரிமாந்திரம்.
கரிமாந்திரமா?
எனக்கு சிஷியங்க நோக்கு சிஷியன்.
உனக்கு சிசி கரி, அவன் பேரு கரிமாந்திரமா?
நான் யாரு?
நீ எனக்கு சிசிய பரமானந்தம்.
என்ன வேணும்? பரமானந்தம்.
ஆமா.
நேக்கு சிஷியன் கரிமாந்திரம்.
நேக்கு சிஷ்யம் பரிமாந்திரம்.
இப்படி யாராவது இருக்காங்களா?
அவனுக்கு சிஷியன் ஒருத்தர் இருக்கான்.
அவன் பேரு
அவன் பேர் தான் கரிமாந்திரம் இல்லடா, 16.
பரிமாந்திரம்.
16 30?
அவனுக்கு ஒரு சிஷியன் இருக்கான், 30.
ஆஹா. என்னடா இது?
அவனுக்கு ஒரு சிஷியன் இருக்கான், தலை தேவசம்.
ஆ. ஓ, இருக்கு அப்படியே பரம்பரையா போயிட்டே இருக்குது.
மதுரா சாமியாரை உற்று நோக்கி பார்க்கும் அளவிலே.
ஆ ஆ
ஆமாம்.
என்ன ஆமா நானே சொல்றேன் ஆமான்றான் பாரு.
பார்க்கும் அளவிலே பார்க்கும் அளவிலே
பார்க்கும் அளவிலே சாமியாரை பார்த்தால் கையில இருப்பது கட்டை.
அளவிலே பார்த்தால் கட்டை.
கமண்டல கட்டை. கமண்டலம் ஆ
எது இதுவா? யார் அப்பதான் ஊரு ஊர் ஏமாத்திக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏம்பா
இது எங்கிருந்து எடுத்துன்னு வந்து எனக்கு தான் தெரியும்.
நான் எங்க போயிட்டு இருந்தேன்?
முடி வெட்டுற கடைக்கு போய்க்கிறியா?
ஆமா.
சார்ஜ் வச்சு ஷோ பண்ணுவாங்க. அங்க இருந்து தூக்கிட்டு வந்துக்கிற நீ.
முடின்னு வந்துட்டுக்கிறேன்.
உர்றா உர்றாப்பல பேமானி.
சாமியார் கையில இருப்பது கட்டை, நெத்தியிலே திருநாம பட்டை,
கட்டை, பட்டை,
திருநாம பட்டை,
தலையிலே சும்மாடு கட்டை, கழுத்திலே என் கொட்டை.
சிம்மாடு கட்டை,
உன் கொட்டை நான் கட்டிக்கிறேன் கழுத்துல
இல்ல அது என்னதுக்கா?
உத்ராட்ச கொட்டுறா.
உத்ராட்ச கொட்டை.
உத்ராட்ச கொட்டை.
இதுல வந்து 5 முகம் 6 முகம் ஒண்ணுக்குது.
ஆறு முகனுக்கு இல்லைங்க, ஆபரேஷன் பண்ணிட்டாங்க.
என்னச்சா 5 முகம் கொட்டை ஒண்ணு, 6 முகம் கொட்டை ஒண்ணு.
ஆமாங்க, நான் போட்டுக்கிட்டு 5 முகம் தான்.
ஆ அப்படியா?
ஆமா.
நல்லது நல்லது.
ம் ஆமா, சிவனுடைய பக்தர்.
ஆ சிவனுடைய நாமதேயம். ஆ
கழுத்திலே உத்ராட்ச கொட்டை, கீஞ்சி போச்சு என் சட்டை, நீ போடா பொட்டை.
கொட்டை, உன் சட்டை, நீ போடா. டேய் டேய் ஐயோ என்னடா அவனை கூப்பிட்டு கெடுத்துட்ட.
இதுதான் என்ன கூட்டியாப்பா?
உட்கார அதே வீட்டில் உட்காருங்க. சாமியார் சபைக்கு வந்திருக்கார்.
ஆமாய்யா, சாமியாரோட விளக்கம்.
ஆ ஆமாங்க.
நான் யாரு, நான் எங்கிருந்து வரேன், இல்லை நான் பிச்சை எடுத்த ஊர் நானு.
நீ யாரு? நீ இறந்த ஊரு? இல்ல எந்த ஊரு?
ஆ எங்கிருந்து வர, எனக்கு அப்பா யாரு?
எங்க இருந்து வர? இப்ப எந்த தெருவில் சுத்த போற? ஓத்தா யாரு?
எங்க ஆத்தா தான் செய்யல, உங்க அம்மா செய்ய மாட்டாளா?
இல்லைங்க, உங்க அம்மா.
அப்படி கேளு.
உங்க அம்மான்னு சொன்னா லேட் ஆகும்.
ஆ ஓ உங்க தாயார்?
ஸ்டார்ட் ஆகும் ஓத்தா. மெட்ராஸ் போயிரியா? மெட்ராஸ் போயிரியா?
ஆ இல்லை இல்லை.
சென்னை போயிரியா?
ஆ இல்லை போகல.
பட்டணம் போயிரியா?
இல்லை போகல.
கிடையாதா?
எல்லாம் ஒரே ஊர் தான்டா இது.
போய் பாரு.
ஆ
மெட்ராஸ் யார் அவன் கோழி பிடிக்கிறவங்க? மெட்ராஸ் பக்கம் போனா 3 மெட்ராஸ் இருக்குது.
ஆ அங்கே போனாங்க. மெட்ராஸில் 3 மெட்ராஸா?
ஆமாங்க.
என்னப்பா சொல்ற?
உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு மெட்ராஸ் தான், எனக்கு தெரிஞ்சு 3 மெட்ராஸ்.
ஆமாம். என்னென்ன ஊரு?
ஏன்னா அங்கேயே சுற்றிக்கிறேன் நான்.
ஆமாம்.
ஆ சுற்றிக்கிறேன்னா பேப்பர் பொறுக்கிறோம் இல்ல.
ஓ அங்கேயும் சுற்றிங்களையா? பேப்பர் பேப்பர்.
3 மெட்ராஸ்.
ஆ முன்ன மெட்ராஸ், நடு மெட்ராஸ், அடி மெட்ராஸ்.
முன மெட்ராஸ், நடு மெட்ராஸ், அடி மெட்ராஸ். ஆமா.
ஓ 3 பேர்.
ஆ முன மெட்ராஸ்னா எங்கன்னு கேளு, அட்ரஸ் தெரிஞ்சுக்க.
ஆ அது எங்கப்பா அது முன்ன மெட்ராஸு? ஆ ஆமாம்.
முன மெட்ராஸ்னா முன்னாண்ட தாம்பரம்,
தாமரன்றது முன மெட்ராஸ்.
முதல்ல இருக்கிற பெருங்காலத்தூருக்கு அடுத்து தாம்பரம் முன மெட்ராஸ்.
ஆ ஆ ஆமாம்.
நடு மெட்ராஸ்னா சைதா போட்டேன்,
அது நான் போட்டியா நீ போட்டியா?
சைதா பேட்டை, அது நடு மெட்ராஸ்.
சைதா பேட்டை. ஆ அடி மெட்ராஸ்.
அடி மெட்ராஸ்னா எங்கன்னு கேளு. கடைசியாக பேர் எண்ணூர்.
ஓ எண்ணூர் போ.
ஆ துறைமுகம் போகிறியா?
ஓ ஓ ஆ நமக்கு அங்கே வேலை கிடையாது.
கிடையாது, அது அடி மெட்ராஸ்.
ஆ வா போனாக்கா.
அந்த மெட்ராஸுக்கு போய் பாரா, என்ன மாதிரி ஒரு ஆளு பார்,
ஆஹா ஓ
அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கே இருக்கிற ஆள் பேச மாட்டான்.
ஆ வளர்ந்து. ஆ ஆமாம் என் மாதிரி.
இங்கேருந்து என்ன மாதிரி வேலைக்கு போகிறான் பார். பெரியம்மா என்ன தலை சொல்லிடா, தூக்கம் வந்தால் கம்முன்னு படு.
ஆ பெரியம்மா. ஆ படுக்க சொல்றியா?
ஆ என்ன எங்கள் அம்மா நேரம் உட்காந்து கூத்து பார்ப்பாங்க.
உட்காந்து கூத்து பாருன்னு சொல்கிறா. ஆ ஆ ஆமாம்.
ஆ நாம தான் காசு காடுறோம், காசு கொடுத்தா கூத்து பார்க்குறாங்க.
அது கிடையாது.
ஆ ஆ டிக்கெட் வாங்கினா கூத்து பார்க்குறாங்க.
அவங்க என்னமா தான் பார்க்குறாங்க. இல்லை அதுவும் கிடையாது.
அப்புறமா பேசுகிற.
ஐயோ.
ஓ 1000 ரூபா கொடுத்து சினிமா தேட்டரில் போய் பசு படம் பார்க்குறான்,
ஆ நீ அம்மா கோபமாக பேசுகிற.
நீ என்ன பண்ணுவா? ஆ
ஆ நீ சண்டைக்காரன் பேசுகிற பேசுகிற.
நான் பிளட்டி பிளட்டி பங்கர் இப்படி கை விட்டுனே அங்கே போய் பாரா, இப்படி இப்படியே கை விட்டு சொரிஞ்சு கிடப்பான்.
அப்படி கை விட்டுக்கினே. ஆமாய்யா. ஆ சொரிட்டா இதனப்பா காசு என்ன எடுப்பாங்கப்பா. ஆ ஆ ஆ ஆ அது ஏன்?
நீ போய் கேட்டு பாரா, அது ஸ்டைலுன்றது அது கிடையாது. அது ஏன்னு கேளு. இப்படி உள்ள கை விட்டுக்கினே, ஏய் உங்க உம்மால லவட்டி கப்பாலும் பார்த்தா கீசிடுவோம் வாடா டேய் அப்படின்னுவான்.
ஆமாம். ஆ ஆ
ஆனால் அது என்ன கேளு என்ன விளக்கணும்.
அது என்ன?
அவனை உள்ள சொறி சரங்கு இருக்கும், இப்படியே சொரிஞ்சு கிடக்க வேண்டாம்.
ஏன் அது மேலான சொல்லியாங்க?
வெளியே சொரிஞ்சு அசிங்கமா தெரியாதா?
யாரும் பார்க்குறவங்க அசிங்கமாக நினைப்பாங்க.
ஆ ஆமா
ஆ சரி முடியாது விடு. சித்தியா என்னோட விளக்கம்.
ஆமா.
நான் யாரு, எங்கிருந்து வரேன், எனக்கு அப்பா யாரு, எனக்கு அம்மா யாரு அப்படின்னு உனக்கு தெரியாது.
ஆ எங்கிருந்து வர? ஆமா. அம்மா யாரு தெரியாது.
நான் ஏன் தெரியுமா வந்திருக்கேன், சமாச்சாரம் தெரியாது.
ஆ ஆ
ஓடியா.
அவனை
அவன் அப்பானுக்கு
அப்பனுக்கு
அவனுக்கு
அப்பனுக்கு
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்றாவது சிக்கரவே பிரித்தவர்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, சிக்கரா வெறுத்தவர்.
வருங்காலம், செல்காலம், நிகழ்காலம், காலாதி காலங்களை எனக்கு போங்காலமா காலாதி காலங்களை எடுத்து உரைக்க முடியாத ஆசான் இவர்.
வருங்காலம், நிகழ்காலம், உனக்கு போங்காலம். காலாதி கலகலை. ஆமா ஆமா.
பத்தட்ட பரமஞானி.
அவர்தான் ஆசானி.
ஆசானி.
ஆஞ்சானியா?
ம் ஆசாமி.
நான் ஆஞ்சானிய சாபத்தை கொடுத்துருவேன் கண்டாவரோடி மகனே.
சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு போக போறான்.
அது சாப்பாடு, இது சாபம்.
ஆ சாபம். ஐயோ வாணா சாமி, சாபம்லாம் கொடுக்காத.
ஆமா ஆமா.
ஆஹா.
இந்த மூன்று உலகம் கைலாயம், வைகுந்தம், சத்தி வைகுண்டமா, வைகுந்தம், சத்தி உலகம்.
மூன்று உலகத்தையும் என் கைலாயம், வைகுண்டம், வைகுந்தங்க ஐயா சத்தியலோகம்.
இந்த மூன்று உலகத்தையும் அந்த கண்ணை மூடி அப்படி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அப்படியே சுத்தி ஓடிந்துரும்.
மூன்று உலகத்தையும் ஆ ஆ அப்படியா?
கண்டிப்பாக. அதுதான் எனக்கு பேரு நாடோடி நாடோடி நாடோடி.
ஆ ஆட நாடோடி. ஏன் பொம்பளை கூட சண்டை போடுவாங்க. எங்க நடக்குன்னு கேளு. தண்ணி காலில் தான் நடக்கும் சண்டை.
தனிகாலில் ஆடுறா பத்தியாவா?
நாடோடி மாரி ஆடுறா பாரியா அப்படின்னுவாங்க.
நாடோடி போய் உட்காந்துக்கிற பத்தியா?
அது உங்களுக்கு வச்ச பேரா?
நாடோடி உலகமே உறாவும் கண் என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படி என்று கண்டு ஆராய்ந்து பார்த்து சொல்லக்கூடிய திறமசாலி.
ம் ஆ பிரம்மா. ஆ ஆ பார்த்து. ஆமாங்க
தேவதந்தி தேவதந்தி தேவதந்தி.
சாமி.
ஓ சக்காளி தேவை வேணும்.
தினத்தந்திக்கு என்ன ஓனா?
அவளுக்கு. ஏய் பிரம்மா போட்ட குட்டி, இந்த உலகத்துக்கே நான் ஒரு வத்தி பட்டி.
ம் பிரம்மா போட்ட குட்டி, ஒரு குச்சி கீஷா.
திகில் அப்படியே பத்திக்கும்.
ஆ
அந்த மாதிரி வேலை தான் நம்ம வேலை தான்.
இல்ல நான் ரொம்ப நேரமா பாத்துக்கிறேன்.
ஆ ஏன் என்ன?
நீ ஆசீர்வாதம் கொடுக்குற ஒரு
ஆமா.
எந்த கையில கொடுக்குற?
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
இல்ல எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு.
ஆ நீ பாதம் பண்ணுங்க பெரிய பாதத்தில் சுகி பாவா நன்னா இருந்துக்கோ.
ம் ம் ஒரு பெரியவங்க சொன்னா, ஒரு வயசானவங்க, ஒரு பெரிய நல்ல காட்சி பெரியவங்க வயசானவங்க அவங்க ஆசீர்வாதம் கொடுத்தா எப்பா நல்லா இருப்பா, 16ம் பெற்று நல்ல செல்வங்களோட பெருவாழ் வாழ்வாய் அப்படின்னு ஆசீர்வாதம் இந்த கையில கொடுப்பாங்க.
ஆமா. ஆ பெரியவங்க வயசானவங்க. ஆமாய்யா நல்லா இருப்பா, ஆ பெருமாள் வாழ்வாய். ஆமா. சுகி பாவா நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
நீ என்ன
சுகி பாபா ஆசீர்வாதம், சுகி பாபா ஆசீர்வாதம்.
ஓ
என்ன
கோவம் வந்துடும் எனக்கு.
ஐயோ அவர் அவர் பாரு
ஆறு அதுக்கு தான் ஆள் ஓணுன்றது.
என்ன ரகசியமாக இடம் கொடுத்துட்டு பாரு.
அவர் சிஎம்.
சுகி பாபா ஆசீர்வாதம் நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
ஆ
ஏம்பா அவன் சும்மா தான் நீ சும்மா இருக்க மாட்டே ஏம்பா?
சாமியை செலவு பண்ணாது.
நானும் பார்த்துன்னு இந்த கையில ஆசீர்வாதம் கொடுங்கன்னா டப்பா அலம்புற கையில கொடுக்குறேன். ஏன் அந்த கையில கொடுக்க மாட்டியா?
இதில் தரக்கூடாது.
ஏன்
இதுல அக்கினி ரேகை ஓடுது.
அக்னி ரேகனா நான் கூட கடக ரேகை அந்த மாதிரிலாம் கூட பார்த்துக்கிறேன், சிம்ம ரேகை அப்படின்னு
நெருப்பு நெருப்பு. ஆ சிம்மரேகை, ஆ
ரிஷபரேகா
பார்த்துக்கிறேன்.
ரிஷபரேகை, ரிஷபரேகை.
ஆ மேஷம் ரிஷபம் கும்பம் கன்னி துலாம் விருச்சினா
ஆமா.
ஆசே விருட்சகம்
விருச்சிகம் நானா?
ம் ஆ அந்த மாதிரி ரேகைலாம் பார்த்துறேன், கை ரேகை.
விருச்சகம். ஆ ஆமா.
இது என்ன?
இந்த ரேகையில் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன். ஆனால் இதில் அக்கினு சொன்ன நெருப்பு.
ஆ நெருப்பு
இந்த கரத்தால் கொடுத்தோமானால்
கீழே போயிட்டு
நெருப்பு
நெருப்பு ஏமான பத்தி எரிஞ்சிருவேன், பத்தி எரிஞ்சிருவேன், பத்தி எரிஞ்சு விடுவேன், சாம்பலா போயிடுவேன் நீ.
என்ன இருக்குது? நெருப்பு போடா பருப்பு
நெருப்பு
ஆசி
எங்க போய் பருப்புங்கிற?
இல்லைங்க. இந்த கையில அக்கினி ரேகை
பிராமண பிராமண
ஆ ஓடுது ஓடுது
ஓடுதா?
சாமியா தப்பா நினைக்காத, பிராமணம் எல்லாம் பருப்பு சாதம் சாப்பிடுவோம்.
அக்கினியா? ஓ ஓ
அப்ப நெருப்பு நெருப்பு
நெருப்புக்கு நெருப்பு இங்கே பாப்பா சுடுவோம்.
நெருப்பு நெருப்பு சுடாது.
சுடாது சுடாது. அது இனம், அதன் ஜாதி, அது வர்க்கம், அது இனிமே சுடுவோம்.
ஆமா. ஆ அது ஜாதி. ஆ சுடாது.
ஆமாய்யா.
கையை காட்டுங்க.
ஆ நெருப்புக்கு நெருப்பு சுடணுமே சுடாது.
அக்கினி ரேகை சுடாதா?
ஆமாய்யா. நெருப்பு
கடுவாய் கடுவாய்
ஓ என்ன சொல்லு, சுடுன்னு சொல்லு.
சுடும் சுடும் சுடுதுப்பா சுடுதுப்பா.
ஆ சொல்லு, சுடும் சுடும் சுடும்.
ஏம்பா? ஆ சுடும் சுடு சுடு.
ஆ ஆ சுடும்.
டும் டும்.
சிஷியா அது சுடுங்க.
ஆ சுடும்.
ஆமா சுடும்.
ஆமா.
நீ அப்படியே வச்சிரு, சரி பார்க்கட்டும்.
இல்லை நான் ஆ ஆமா.
ஆனால் இந்த மூன்று உலகத்தையும் நாரதனாகப்பட்டவன்.
ம் ஆமா.
மூன்று உலகத்தையும்
அதை கொண்டா அவனை சுத்தி வரக்கூடிய பழக்கம்.
சுத்தி வரக்கூடிய என்ன?
நாட்டில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது அப்படி என்று கண்டு ஆராய்ந்து பார்த்து
ஆமா, ஏன் நடக்கிறது அப்படி என்று கண்டு ஆராய்ந்து பார்த்து.
காதில் வைக்காத ஏண்டா டேய், காது நீ மேல வைக்காத, இது உள்ள துரு.
அப்புறம் நீ எதுக்கு ஊரை ஏமாத்துறடி?
என்ன
நெருப்பு, அப்ப நெருப்பு நெருப்பு சுடுமா?
நாம சூடாட்டா தண்ணி விழுவோம்.
தண்ணி அடிச்சா தண்ணி அடிச்சா விளவாது, தண்ணி அடிச்சா போதை தான் ஏறும்.
விளவாது. ஏய் போய் வைக்கிறவங்க சொல்லாத.
நேற்று ஒருத்தனை பார்த்தேன் பஸ் ஸ்டாண்ட்ல, நல்ல நல்ல நெக்கு முக்கு குடிச்சுக்கிறான் அந்த ஆளு.
ஆஹா, எங்க? ஆஹா, ஆடி வரோம். ஆஹா, அவுத்து கையில் பிடிக்கினாரு அவருக்கு.
அந்த துண்டாவது வேட்டி அவுத்து இப்படி கையில பிடிச்சினான். அவரு வீட்டுக்கு போறது ஞாபகம் பழகு. நடந்து போனாரு. இந்த மாதிரி ஒரு லைட்டு கம்பம், அங்க போய் நின்னுனான்.
ஆ ஆமாம், நின்னுங்க.
இது அவர் கண்ணுக்கு எப்படி தெரியுது?
ஆ,
ஆள் நிக்கிற போலே தெரியுது பழகு அவர் கண்ணுக்கு.
அவரு கண்ணுக்கு.
அவர் என்ன சொல்றாரு?
ஆ, ஏய்,
ஏய் யார் ஏய் ஏய் லவ் பால், அந்த லைட்டு மரம் போய் முட்டி நிற்கிறான் அந்த ஆளு.
ஆ
அதனால தான் தண்ணி அடிச்சா போதை ஏறும்.
ஆ, பிரம்மா பாட்டை குட்டி இந்த உலகத்துக்கே நான் ஒரு வச்சு பண்ணி நான்.
குட்டி வட்டி போட்டி. ஆமா, பார்த்து ஆ ஆ ஆ
அப்படி ஆராய்ந்து பார்த்து பிரம்மாவுக்கும் கலைவாணி அம்மனுக்கும் நான் பெற்றும் பெறாத பிள்ளை நம்ம நமதைவோ நாரத பெரியோர் நாரத பெரியோர் நாரத பெரியோர். என்ன என்ன அப்படி கையில் ஆட்டிங்கறா?
நார்து இதான் சொல்ல நார்து.
யாரு? ஏசி நாரத பெரியார்.
போனே தண்ணி இந்த கழுவி வந்தே இல்லையா?
என்ன இது? எங்கடா போனேன் பாவி டேய், எங்க நான் போனேன்?
ஓ நாரதர் வர சாமி இருங்களா ஒரு 5 நிமிஷம் ஆனவர்.
ஆ, நாரதர் மகமுனிவர். என்ன
ஏங்க
ஏண்டா இது?
ஏண்டா ஊத்து வச்சு டீயை தந்து குடிக்கிறது? நானும் அம்மா நேரமா பாத்துக்கிறேன், உனக்கு வேணா நீ கேட்டு வாங்கி குடி, ஏன்கிட்ட சொல்லிக்கிற?
ஐயோ,
நானா கேட்டேன் டீயை?
வாங்கிட்டா ஏம்பா, நான் தான் நீ நான் தானே பேசிக்கிறோம், அவன் எங்க பேசுறான்?
இல்லைங்க. அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான் கேட்டியா?
ஆ, என்ன?
மணி 2ஆவது இன்னும் டீ கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா
ஆமா, ஓஹோ, ஆ, வரு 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 வரு. ஆனால் நான் அப்படியே பிறந்து ஒரு நாள் ஒன்று ஒரு கலகம் நான் செய்யணும்.
கோவம் வரல எனக்கு. ஆ ஆ பௌத்த எடுத்துட்டு வருங்க எனக்கு.
இருப்ப ஆத்தத்தை அடக்க, ஆத்தத்தை அடக்க, ஆத்தத்தை அடக்க.
ஆத்திரத்தை அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியுமா?
ஆ, அப்புறம் என் வாயில பெஞ்சு மாதிரியா?
அல்ல நான் போய் வந்துட்டேன்.
அப்படியாகவே நான் இருந்து இந்த உலகத்தை மத்தியிலே ஏற்கனவே சக்கரம் கொடுத்த சாபத்தின் பரிகாரம் நான் நாள் ஒன்று செல்லதுக்கு ஒரு கலகம் நான் செய்யணும்.
ஆ ஆமா ம் ஆமா. ஆ ஒரு கலகம்.
ஆமா, அப்படி செய்ய தவறினால் கலசம் இல்லப்பா, கலகம்.
ஆ நடைகிற கலசம். ஆ கலகமா?
ஆ, கலகம் மூட்டணும்.
ஆ ஆஹா.
அப்படி செய்ய தவறினால் என் வயிறானது உப்பி, என் சிரமானது 1000 துக்களாக
தவறிவிட்டால் உப்பி ஆ 12 வெடிக்க வேண்டும்.
போன்ற சாபத்தை தக்கன்.
அப்படின்னு சாபம் கொடுத்தது.
ஆமா,
அப்போ உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
உலகத்தை மத்தியில அனைத்துமே கற்று உணர்ந்தவர்.
வருங்காலம் நிகழ்காலம் பாணியாசுது, தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா, அதனால்தான்.
ஆமா, அதனால எல்லாம் தெரியும்.
ஆமா, ஆ எல்லாம் தெரியும்.
எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பசங்க பந்து அடிக்கிறதுக்கு போயிடியா?
ஆ போய்க்கிறேன்.
பசங்க பந்தை கீழே அடித்தால் ஏன் மேல போய் உடனே கீழே வருது?
அடித்தால் ஏண்டா பேமானி, இது தெரியாத உனக்கு ஏண்டா இது?
தெரியாதான் கேட்டுக்கிறேன்.
அது பந்து என்பது லப்பர், அது உள்ள இருப்பது வாயு என்று சொல்லக்கூடிய காற்று.
பந்து என்பது லப்பர். வாயுன்னா புசு தானே, காத்து.
ஆ காற்றுக்கு பேர். ஆமாம், இதுவும் காற்று தான்.
சரியா? அதுவும் காத்தான்.
ஆமாம்,
காத்து பறிதல் சொத்து கழுவு.
அழகா அழகா அப்படியே இருக்கு இருக்கு இருக்கு. அதனால நம்ம பந்தை அடித்தாக்க அந்த விகன் மூலியமாக மேலே போய் உடனே கீழே வந்துடும்.
ஆ ஆமா, ம் ஆ அது கிடையாது.
ஆ எனக்கு தெரியாதுப்பா, தெரியாது.
உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதா? ஒத்துக்கு, தெரியாது.
சரி. ஆ ஆ ஏம்மா பந்தை அடித்தா மேலே போய் ஏன் கீழே வந்து?
என்ன கேளு. என்ன ஏன்பா என்ன என்ன உன் வீட்டில் மாடு மேய்க்கிறா? நான் கூப்பிடல சாமியார்னா.
ஓ ஐயோ. ஆ சாமியாரே சாமியாரே.
நீ தெரியாண்டியா?
ஆ ஆமாம்.
என்ன 3 சுத்து ஓடிவா, வேகமா வா.
ஐயோ ஐயோ.
வந்துட்டியா?
ஆ வந்துட்டுப்பா.
இன்னும் 2 சுத்து எப்போ வரத்தியா?
ஐயோ ஐயோ, என்னப்பா ஏன்பா இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறிய?
இன்னொரு சுத்து
ஐயா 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 ஐயா, ஒரு நேரம்.
நில்லு.
ஆ ஏப்பா சாமியாரே,
இப்போ என்ன கேளு. ஆ உன் தண்டை என்கிட்ட கொடு.
யோகத்தண்டு.
அது எந்த தண்டோ?
ஆ சாமியாரே சாமியாரே.
ஆ இப்போ என்ன கேளு. சாமியார் அவர்களே, பசங்க பந்தை கீழே அடித்தால் மேலே போய் ஏன் உடனே கீழே வருது அப்படின்னு என்ன கேளு.
ஆ சாமியார் அவர்களே, பந்தை கீழே அடித்தால் மேலே போய் உடனே ஏன் கீழே வருது அப்படின்னு ஒன்று கேட்கணும். அதான் அதான் சாமியாரே சாமியாரே.
ஆ கேளு. ஆ பந்தை கீழே அடித்தால் மேலே போய் ஏன் உடனே கீழே வருது அப்படின்னு யாரு கேட்குற?
ஆ பந்தை கீழே அடித்து மேலே போனாக்கா உடனே கீழே ஏன் வருது? ஒன்று தான் கேட்குறேன்.
அப்ப கேளு.
ஆ சாமியாரே சாமியாரே.
ஆ அடித்தால் மேலே போய் அப்படின்னு யாரு கேட்குற?
ஆ பசங்க பந்தை அடித்தால் மேலே போய் உடனே கீழே ஏன் வருது? ஒன்று தான் கேட்குறேன்.
அப்ப கேளு.
காலில் என்ன போட்டுக்கிற, செருப்பு என்ன போட்டுக்கிறேன் இல்லையா?
இல்ல வேன்ல
எத்தனை என் மூஞ்சி அடியா?
பந்தை கீழே அடித்தால் ஏன் மேலே போய் உடனே கீழே வருது தெரியுமா?
அது ஏன் வருது?
அங்க பிடிப்பதற்கு ஆள் இல்லை, அதனால தான் கீழே வருது.
ஐயோ
பிடிச்சினா பிடிச்சிடும்.
கொண்டாடு ஏமாணி.
ம் அது தெரியாதா?
ஆஹா தெரியாது.
ஒத்துக்கு. சரி, நம்ம வந்த வண்டி ஏன் நிக்குது?
வேற என்ன? என்னடா இது மேனிக்குன்னா கோட்டத்துக்கு டிரைவர் இல்லை.
ஆ வந்துட்டுப்பா.
சிஷ்யோ ஓ ஆ என்ன என்ன போய் வரா?
ஏங்க எல்லாம் நீங்க பேசினே இருங்க, நான் ஒரு ரவுண்டு போய் வரேன். டீ காபி டீ காபி tea coffee.
டேய் டேய் யாரோ டேய் டேய். ஐயோ இது நமக்கு ஒன்றா குடுக்குறாங்களாக்கா?
ஏண்டா அது இல்லைன்னு நிறைய எல்லாரும் கேள்வி போட்டு வந்து இப்போ அது கொண்டு வாங்கி கொடுத்துட்டு
ஏண்டா
ஏங்க இப்போ டீ கொடுத்தா அவங்க எழுந்து வந்து கூத்து பார்ப்பாங்க.
அதுவும் நியாயம் தான்.
ஆ அதுக்கு
போய் வா.
நம்ம கொடுத்த டீ அதை போய் எல்லாரும் குடிச்சிட்டு காசு வசூல் பண்ணலான்னு பார்க்குறியா?
ம் நீ என்ன பண்ற? உனக்கு டீ வேற கேக்குற.
நான் கொஞ்சம் கேட்கலப்பா.
கஷ்டப்பட்டு கூத்து பாக்குறாங்க.
ஆமாம்.
அவங்க காலைல எழுந்து போனோன்னு சொல்லுவாங்க, கூத்து நல்லா இருக்குது, நல்லா இல்ல அப்படின்னு சொல்றான்.
ஆ ஆ இல்லை ரெண்டு வார்த்தை.
அவங்க தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஏன்னு கேளு.
ஆ ம்
இப்போ கூத்து பாக்குறாங்க, நான் ஒரு எண்ணி பார்த்தா ஒரு 50 பேர் தேருன்னு நினைக்கிறேன்.
ஆ இருக்கும் இருக்கும்.
அவங்களுக்கு உக்காந்து கூத்து பாக்குறவங்களுக்கு, தூங்காத இருக்கிறவங்களுக்கு 100 ரூபாய்
ஆமாம். வந்துவா. ஆமாம். தூங்காதவங்க 100 ரூபாயா?
ஒரு ஆளுக்கு.
ஐயா.
ஆ, தூங்குறவங்களுக்கு 500 ரூபாய்.
ஆ
ஏன் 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 ஏன்
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற?
ஆமாங்க.
டேய், அப்போ நான் தூங்கிறேன், எனக்கு விட்றா 500 ரூபா.
இல்ல இல்ல, ஏன்னு கேளா, கூத்து நல்லா இருக்குன்னு சொல்றது.
ஆ ஆ ஏம்பா ஏம்பா நான் தூங்குறேம்மா. ஏம்பா
நீ தூங்கினா எப்படியா? நீ தானே ஆடுற, நீ தானே ஆடுற.
என் நான் ஆட்டுறேண்ணா. ஆமாம்.
இப்போ உக்காந்து கூத்து பாக்குறவங்க, உக்காந்து பாக்குறவங்க 100 ரூபாய், தூங்குறவங்களுக்கு 500 ரூபாய்.
சரி, 100 ரூபா.
ஏன் தெரியுமா சொன்னா?
அது ஏன் 500 ரூபா?
கூத்து நல்லா இருக்குதுன்னு சொல்ற ஆளு தூங்குறவங்க தான்.
அவங்க இம்மட சொல்லுவாங்க, பார்த்தா தானே அவங்க சொல்லுவாங்க.
ஏன்னு கேளு.
ஆ ஆமாம்.
இப்போ தூங்குறாங்க, எழுந்து போவாங்க.
போகும்போது ஆ ஆ ஆடும்.
எழுந்திருக்கும் போது அப்பதான் ஒரு பொண்ணு வேஷமோ இல்லை ஒரு சூற வேஷமோ வந்து ஆடும். அது மானு கண்ணை இப்படியே நும்பிட்டிக்கினே, கூத்தை சுட்டி தோல் மேலே வச்சுக்கினேன், இந்த பாய் சுட்டி தோல் மேலே வச்சுக்கினேன், அவங்க மானு வீட்டுக்கு போவாங்க.
ஆ கூத்தியா? பாயா பாயா பாயா. ஆமாம்.
கூத்து பார்க்காதவங்க எதிர வருவாங்க.
ஆ அவங்க எதிர வரவங்க.
ஆ, அவங்க என்ன கேட்பாங்க?
ஆமாம். ஆ ஏக்கா ராத்திரி கூத்துக்கு போனியே நல்லா இருந்ததா ஏக்கா?
ஏக்கா ஏக்கா, எங்கம்மா அங்கம்மா ராத்திரி கூத்துக்கு போனியே, கூத்து நல்லா இருந்தது அடி அப்படின்னுவாங்க.
ஆ ஆ
அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்க எழுந்து பார்க்கும்போது என்ன நடந்தது?
கூத்து பொண்ணு வேஷம்.
ஒரு பொண்ணு வேஷம் இல்லை ஒரு சூறு வேஷம்.
ஆமாம்.
ஐயோ ஏக்கா, ராத்திரி போனா நல்லா தான் இருந்தது, நான் தாண்டி தூங்கிட்டேன்,
ஆ இருந்ததே. ஐயோ பார்க்கல நான், தூங்கிட்டேன்.
பார்க்கறதுக்கு இல்லை அப்படின்வாங்க.
ஆமாம்.
அப்பா அப்ப நல்லா இருக்குன்னு சொல்றது யாரு?
ஆ ஆ தூங்குறவங்க.
தூங்குறவங்க.
ஆமாம்.
இப்ப பாக்குறாங்க பாரு, இவங்க எழுந்து போவாங்க.
ஆ இவங்க சும்மாவங்க.
இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, எதிர வருவாங்க.
ஆ ஆமாம்.
அதே மாதிரி கூத்து பார்க்காத ஆளு. அவங்க கேட்பாங்க, ஏமா ராத்திரி கூத்துக்கு போனேன், கூத்து நல்லா இருந்ததா?
நல்லா இருந்ததா?
அந்த அந்த சாண்டா வருஷம் எங்கடி ஒழுங்கா ஆடினா அப்படின்னுவாங்க. அதுக்கு தான்.
அதுக்கு தான் அந்த பேர்.
ம் ம் ஆ ஆமாம்.
ஆஹா சரி பார்க்கட்டும். ஆனால் உலகத்தை மத்தியிலே கலகம் எங்கிருந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆ ம் கிளம்பு.
அதனால சரம் போட தெரியுமா உனக்கு?
ஆ நான் போனவனே, எம்மா சரம் போட்டுக்கன்னு தெரியுமா?
சரம் சரம் என்ன சரம் போடுவ? ஆ செய்யாலுமா?
ஐயோ ஐயோ, கல்லி வீட்டுக்கு சாரம், கூரை வீட்டுக்கு சாரம், பெரிய பெரிய பில்டிங்கு சாரம்.
சரம் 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 சாரமா?
ஆ ம் ஞானம்.
டேய் சிக், அது கிடையாது. ஞான சரம். கலகம் எங்க இருக்குது கண்டுபிடிக்கணும்.
ம்
ஓ ஓ நமோ நாராயண.
ஓஹோ நமோ நாராயண.
எங்கடா போற?
சாமியாரோ வர ஆடு போச்சு நீ.
அங்க எங்க போற? ஆமா,
ஆயா உன் பட்டாடை அந்த தான் தூக்கி வச்சுக்கிறானா? ஏங்க கொடுத்துருங்க.
அவங்க பட்டாடே நான் தூக்கி வச்சுக்கிறேன். என்னடா உதவாயில கொண்டு விட்டு போற? டேய்
அப்புறம் அது மானு பல்லு அப்புறம் அது மாதிரி பேசும்.
ஆயா பட்டாடே நான் வச்சுக்கிறேன் அப்படி இல்லப்பா.
ஆ ம்
கலகம் இருக்கும்னே ஆகப்பட்டு போச்சு.
கலகம்மா.
ஆமையா.
சரி சரி.
எல்லுக்குள்ள என்ன போலும் கண்ணுக்கு மேலே காட்சி வர முடியாது.
ம் ஆ ஆ ஆ ஆமாம்.
இவன் நாராயணன் அப்படி திருவிகளுக்கும் ஊருகாருக்கும் தெய்வம் சக்தி ஒன்று இன்னும் உருவம் பலவார்.
ம் பலவார்.
அப்பெல்லாம் விளங்க முடியாது.
ம் ம்.
ஹரிகர புத்திரன் ஐயனாரப்ப சுவாமி.